நம்ம சென்னையில் இருக்கோம். சென்னையில் அதுவும் என்னோட ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கோம். காமிக்க மாட்டேன், வீடியோ எண்டில் தான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். சானோ, இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
மால்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்?
மால்.
ஏய், நீ மனுஷி தானே அரைக்கா.
என்ன? ஹாய் ஃபேம், இன்னைக்கு என்ன பண்ண?
இரு இரு. This is my பப்பிமா, my childhood. Hi fam, இன்னைக்கு என்ன விலாகுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சென்னையில் இருக்கோம். சென்னையில் அதுவும் என்னோடய ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கோம். என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட் ஆக்சுவலி. அண்ட் சானுக்கும் வந்து ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இங்கே. எனக்கு ஃப்ரெண்ட் மாதிரியே அவளுக்கும் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இன்னைக்கு அந்த டே தான் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாரும் ட்ரைலர் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க கீழே. ஸோ எல்லாத்தோட உங்கள் பிளெஸிங்ஸும் சானுக்கு கண்டிப்பாக அவசியம். எல்லாரும் தேட்டருக்கு போய் ஜனவரி டுவெண்ட்டி ஃபோர்த் பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. So yes, welcome to Chennai vlog.
இந்த மட்ராஸ் ஒரு ஊரு. அந்த ஊருக்கு ஒரே ஒரு அட்ரஸ். அந்த அட்ரஸுக்கு பேர் தான் மட்ராஸ்.
Sanu, இப்போ நம்ம எங்க போறோம்?
மால்.
அதுக்கே நீ கத்துற, மெதுவா கத்து. இப்போ நம்ம எங்க போறோம்?
மால்.
வணக்கம்டா மாப்ள.
ஓகே, மாலுக்கு போய் என்ன பண்ணோம்?
Ice ice cream.
சங்கையும் போய் சண்டை போடணும். வந்ததுல இருந்து ரெண்டும் சண்டை கட்டிக்கிட்டே இருக்காளுங்க. மூணு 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 பிளஸ் நாங்க ரெண்டு, அஞ்சு சண்டை கட்டிக்கிட்டே இருக்கோம். ஸோ சானுவை பத்தி உங்க எல்லாத்துக்கும் தெரியும். அது எப்பயுமே அப்படிதான், இப்பயும் அப்படிதான். பாருங்க, சண்டை போடுவியா? நிஜமா
நமக்கு எதுக்குடா வம்பு?
சண்டை போட்டேன்னா
அறிவில்ல.
இல்ல லைட்டா அப்பப்ப சானு ஜெலஸ் பண்ணி காமிக்கலாம். வாங்க,
அவன் இன்னும் திருந்தல மாமா.
சவுண்டா சொல்லப்பட்டோ.
சொல்லு, ஹாய் மம்மி சொல்லு. இங்க பாரு, ஹாய் மம்மி.
Hi
இது கடைக்குட்டி வீணி, இது நடு குட்டி. ஹாய் சொல்லுங்க சானு.
hi
இது ஃபர்ஸ்ட் குட்டி ஆர்எல். ஹாய் சொல்லுங்க. Hi fam.
hi hi bye
Hi fam பட்டு, hi fam.
hi fun
Fam fam family இருக்குது.
hi fam.
Fam.
தேவையில்லாத ஐடியாலாம் கொடுத்து நம்மளை இறக்கி விட்டு வேடிக்கை பார்க்கறானே.
அம்மா சொன்னீங்க,
பசிக்குது.
யாருக்கு பசிக்குது?
மீ
உனக்கு? அவனுக்கு?
எங்கெல்லாம் பசிக்குது அம்மா? காயா யாயாத பசிக்க சொல்லுவாங்களா? ஆ, மாதவே தானே பசிக்க சொல்லுவாங்க.
நீ நீ சொல்ல மாட்டேடி.
ஆ.
ஏ, நான் உன்னை ஜெலஸ் பண்ணலான்னு பார்த்தா நீ ஏன் எனக்கு அடுப்பேத்திட்டு இருக்க? ஆ, என்ன பாரு. ஏய், நீ மனுஷி தானே?
என்ன?
என்னடி, எதுக்குடி கத்துற இப்போ? மனுஷி தானே, எதுக்கு கத்துற? அவள் பசிக்குதாடி அம்மோ, என்ன சாப்பிடலாண்டி?
கண்ணுல ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும்.
ஆரம்பிச்சிட்டிங்களா சண்டை போடுறதுக்கு? இப்பதான் சொல்லி முடிச்சேன், ஆரம்பிச்சிட்டிங்களா சண்டை போடுறதுக்கு?
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
சரி, உனக்கு சானுக்கு குட் ஃபார் ஹெல்த் என்னன்னு சொல்லு.
Food.
Okay, good for health என்னென்ன?
Broccoli.
Broccoli, very good. So நம்ம போய் மாலுக்கு போய் அதான் சாப்பிட போகிறோம்.
Apple broccoli.
Okay, very good.
I said vegetable.
ரெண்டு பேரும் கம்மல் அழகா போட்டிருக்கீங்க, ஒரே மாதிரி போட்டிருக்கீங்க, கியூட்டு. எனக்கும் உங்க அம்மாவுக்கும் தான் டேஸ்ட்னு பார்த்தேன், உனக்கும் அவளுக்குமே டேஸ்டா? ஓ, இவளோட மேனுஃபேக்சரர் காமிக்கல, காமிக்க மாட்டேன். வீடியோ எண்டில் தான் உங்களுக்கு காமிக்க போறேன். பார்த்து பொசி வைட்டிங்கன்னா இது ஃபாதர், அது மதர். சைட் போஸ்ட் மட்டும் இப்போ பார்த்துக்கோங்க.
என்ன பழக்கம் அண்ணா இது? ஆ? என்ன பழக்கம் இது?
பப்பியம்மா காமிச்சிடலாமா? எப்போ காமிக்கலாம்?
இப்போ எப்போ நான் எங்க கண்ணக்கா
நீ ரிவீல் பண்ண போறியா? இல்ல இல்ல, நான் வீடியோ எண்டில் தான் காமிப்பேன். நோ நோ நோ, அப்புறம் கண்ணு வச்சிருவாங்க என் பப்பியம்மாவை.
என்னடா சொல்ற?
ஏ, மாலுக்கு வந்தா ட்ரெஸ் எடுத்தோமா கிளம்பணுமான்னு இருக்கணும். என்ன பண்றீங்க மேடம்? நீங்க என்ன பண்றீங்க மேடம்? மேடம் சொல்லுங்க.
மிரர்ல பண்ற
ஆ,
மிரர்ல பண்ற.
மிரர்ல பண்றீங்களா மேடம்? சாணம் இங்க வா. அது அது இந்த பக்கம் ஓடுது, இது இந்த பக்கம் ஓடுது. இல்ல எனக்கு புரியல, எனக்கு லைஃப் என்ன பண்றதே புரியல.
என்ன ஜோக் காட்டுறீங்க? என்ன ரங்கா ஜோக் காட்டுறீங்களா எல்லாரும்?
அதாவது என்ன சொல்றேன்னு தெரியல. இந்த இங்க பாருங்க, நான் ரிவீல் பண்ண பண்ணணும்னு நினைச்ச ஃபேஸ் இந்த ஃபேஸ் தான். This is my பப்பிமா, my childhood. நான் உங்களுக்கு எப்படியோ அதே மாதிரி தான் என்னோட அப்படியே பாதி தான் இவளும். என்ன தங்கம்மா, ஏண்டி வைக்கப்படுற? பொண்ணாங்க பாக்குறீங்க இவள, அப்படி வைக்கப்படுற நீ?
அழகே பொறாமைப்படும் பேரழகி.
அரைக்கா
ஹாய் மேம், இன்னைக்கு என்ன பண்றோம்னா
இரு இரு,
அந்த கிழிஞ்சு
இங்க வா. Tricky trick tricky trick. My favourite buddy, my favourite favourite buddy manufacturing this girl. சரி, எடுத்து முடிச்சியா இல்லையா பப்பிமா?
பப்பி மாவா?
ஆமா, ஏன் பப்பிமா? ஏய், என்ன வெக்கப்படாத, விளாக்ல எல்லாம் வெக்கப்படக்கூடாது தங்கம்மா.
ஒரே ஒரு கொலை பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
கடைக்குட்டி எங்க? கடைக்குட்டி எங்க? ஆ ஆறல அடுத்த ட்ரெஸ் ட்ரை பண்ணிட்டீங்களா? How is this? என்ன என்ன சைட்ல நடக்குது சானு? என்ன பண்ண ஆறல? வின்னி என்ன பண்ண? எனக்குடி ஓடுது ஓடுது, நல்லா ஓடுங்க. அது ஒண்ணு, இந்த அங்க ஒண்ணு, அங்க ஒண்ணு.
முடியலடா.
டாடிட்ட சொல்லி உனக்கு ஒரு மால் கட்டி தட்டுமா? சொல்லு சாந்தமா. டாடிட்ட சொல்லி உனக்கு ஒரு மால் கட்டி தட்டுமா? சரி கட்டிடலாம் விடு. எங்க குடும்பஸ்தன் போஸ்டர் காணோம், நம்ம பாத்துட்டு இருந்தோம்ல, எங்க?
குடும்பஸ்தனே அதை லாக் பண்ணிட்டாங்க.
டாடி லாக் பண்ணிட்டாங்க. என்ன கண்டென்ட்னே தெரியாம பேசுது.
என்ன டீம், என்ன மேட்ச் தெரியாம.
எதுக்கு நீ இப்ப இப்படி இருக்க?
வந்து வீட்டுக்கு போயிருக்கோம்.
வீட்டுக்கு போயிட்டு இருக்குமா? எந்த வீட்டுக்கு?
நம்ம வீட்டு.
நம்ம வீட்டுக்கா? நம்ம வீட்டுக்கு எப்படி போக போறோம்?
பஸ் எல்லாத்தையும் தூங்கிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிட்டு எந்திரிச்சு அப்போ பஸ் வந்து வீட்டுக்கு வந்து நல்லா சொல்றேன்.
ஆ ம் ம் இங்கேருந்து பஸ் ஏறி பஸ்ஸில் தூங்கிட்டு அப்புறம் வீட்டில் ரீச் ஆகலான்றியா?
ம்
வெரி குட். இப்போ எங்கே போயிட்டு வந்தீங்க?
பப்பி அம்மா வீட்டுக்கு.
பப்பி அம்மா வீட்டுக்கு. எஸ் ஆமாம் ஃபேம், நாங்கள் மால்லேருந்து அப்படியே கிளம்பி பப்பி வீட்டுக்கு போயிட்டு பப்பியும் பாப்பாலாம் ட்ராப் பண்ணிட்டு நாங்கள் கிளம்பியாச்சு. We are out from Chennai to we are Coimbatore. என்னம்மா நம்ம எங்கே போகிறோம்?
தூவிய காமிட்டு
டு we are கோயம்புத்தூர்ல டு கோயம்புத்தூர்.
தூக்காமிட்டோம்.
ம் ஏன் மேடம் ரொம்ப டல்லா குளுக்கோஸ் இல்லாத மாதிரி பேசுறான்னு பார்த்தீங்கன்னா, மேடம்க்கு எப்பயுமே உள்ள கார்ல ஏறணும்னு என்ன ஆகும்? ம் எஸ்எல்இஇபி தூங்க விடாம வெயிட் பண்றீங்க. ஏன்னா பஸ்ல நான் மட்டும் தான் கஷ்டப்பட்டு இவ்வளோ வச்சுட்டு ஏறணும். அந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும். அதனால கண்ணில் பாருங்க, கண்ணில் தூக்கமே இல்லையே.
எப்பா
என்ன பாரு, என்ன கண்ணு ரெட்டா இருக்கா? கண்ணு ரெட்டா இருந்தா தூங்கணும், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு சொல்லி.
சோலி முடிச்சு.
நான் வந்துட்டோம், இறங்கிக்கோ. நிஜமாவே வந்துட்டு இறங்கிக்கோ. இதான் அங்கே நிற்கிறாங்க பாரு, எல்லா பஸ்ஸும் அங்கே தான் நிற்கும். நம்மளும் இப்போ அங்கே தான் நிற்கணும். M P eight four double one பாரு பார்க்கலாம். பஸ் நம்பர் எம்பி. எந்திரிச்சுக்கோ, எந்திரி எந்திரி வா போலாம். ஐயோ மட்டே ஆகிவிட்டாளடா.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது.
The next morning.
என்னமோ
நீ ஏன் பண்ண? நான் பேசப்போ நீயும் பேசுற.
ஏம்மா? சரி சாரி, நீயே பேசு. சொல்லு சொல்லுங்க. யாராவது காலைல அஞ்சு மணிக்கு குழந்தை
நான் பஸ்ல ஏற நான் பஸ்ல ஏற பப்பி அம்மா பப்பி
நீ பஸ்ஸில் ஏறி தூங்கிட்ட. ஆ சரி சரி, நான் பேச பேச நீ பேசு.
பப்பி அம்மா வீட்டுக்கு இருந்து நான் வந்தோடனே தூங்கிட்டேன்.
ஆமா ஆ
அதனால நான் வந்து உங்க கூட சேர்ந்து அப்படியே தூக்கி தூக்கி வரல.
ம்
அதனால அப்படின்னு.
அதான் அவன் என்ன சொல்கிறான்னா, பப்பியம்மா வீட்டிலேருந்து வந்ததுக்கப்புறம் நான் பஸ்ஸில் தூங்கிட்டேன். நீங்கள் காரில் தூங்கினதை பார்த்துருப்பீங்களா, அதை நான் அப்படியே கொண்டு வந்து பஸ்ஸில் போட்டுட்டேன். ஸோ அதனால் டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் விளாக் கண்டினியூ பண்ணல. வரும்போது மட்டும் ஒரு கிளிப் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை தான் அவள் சொல்கிறான், பப்பியம்மா வீட்டிலேருந்து வரும்போது நான் தூங்கிட்டேன்ல அப்படின்னு சொல்லி அவங்ககிட்ட சொல்கிறான். ஸோ சப்போர்ட் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப பெரிய thanks. சானோட ட்ரைலர் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி படத்துக்கு போய் ஃப்ரைடே பார்த்துட்டு நான் அப்ளை சொன்ன மாதிரி கீழே கமெண்ட் பண்ணுங்கள் சானு எப்படி பண்ணியிருக்கான்னு. அண்ட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சானு வந்து ஒன் இயர் பிஃபோரே படம் நடித்து முடிச்சிட்டா. ஸோ இப்போ கொஞ்சம் பெருசாக வளர்ந்துருப்பா, ஹேர்லாம் பார்த்தீங்கன்னா க்ரோத் இருக்கும். பட் அந்த படத்தில் ஒன் இயர் பிஃபோர் அவள் நடித்தது. எக்ஸாக்டாக சொன்னால் December two two thousand twenty த்ரீல நடித்த படம் அது. ஸோ எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். குழந்தை குட்டி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃபேம். பாய் பாய் சொல்லிடு.
Bye bye.
Thank you fam.
சொல்லிடுங்க.
Bye bye.
Thank you.
Thank you.
I love you fam.
I love you fam.
I love you.